பொதுவாக குரு பார்வை, அதுல ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை இதெல்லாம் இருக்கு. சம சப்தம பார்வை அப்படின்னா நேரடி பார்வைன்னு சொல்றோம், ஏழாம் பார்வை. குரு பலம் அப்படின்னா குரு பார்வை வந்தா குரு பலம். இந்த குரு பலம்ங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை செய்யும்? மீளா துயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை மீண்டு எடுக்கக்கூடிய வேலையை குருபலம் செய்யும். வாழ்க்கை முடிவுற்றது, இந்த வாழ்க்கை இந்த நொடிக்கு மேல பயனற்றது என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் மேஜிக் மாயையையும் நிகழ்த்தி அதிசயங்களை நிகழ்த்தி காட்டும் குருபலம். நம்பிக்கையை கொடுக்கும் குருபலம். இழந்து போன உறவு, இழந்த பணம், இழந்த மரியாதை, செல்வாக்கு, கௌரவம், வேலை அத்தனையையும் கொடுக்கும் குருபலம். குருபலம் அப்படிங்கிறது is equal to தெய்வ பலம்.